Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எனக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, மேலும் நமது ராசி பலன்கள் என்னென்ன சிறப்பாக அமையுதுங்கிற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை, யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோலாம் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு, மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதிங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி 10 கூடிய செவ்வாயுடன் இணைந்து காணப்படுவது நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். நான்காம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில சந்திர பகவான் மதியம் 12:04 வந்து விடுகிறாருங்க. புதன் பகவான் நீச்சமங்க ராஜயோகம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்களது காரியங்கள், நீங்கள் என்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக முடிக்க முடியும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு மற்றவங்களிடமிருந்து மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால செல்வாக்கோடு நடத்தப்படுவீங்க. உங்க உத்தியோகமாகட்டும் குடும்பமாகட்டும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உங்களது காரியங்கள் மூலமாக அது கிடைக்கக்கூடிய வெற்றிகள் மூலமாக ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்க அலுவலக பணியில் இருக்கிறது. நீங்க அந்த மாதிரியான சூழல் இப்போ இருக்கிறதுனால நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. இழுபறியா ரொம்ப நாளா முடிக்க முடியாத சில விஷயங்களை கூட இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். அந்த மாதிரி நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ இது எல்லாமே நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து தாராளமாக கிடைக்கும். அதனால உதவிகளும் நிறைந்த நாள் உங்க காரிய வெற்றிகளுக்கு அதுவும் ஒரு காரணியாக அமையுங்க.
இன்றைய தினம் விலையுயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். அதன் மூலமாக நீங்கள் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்க என்னென்ன ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையுமே உங்களால் இப்போ அடைய முடியும். அதனால நீங்க முயற்சி செய்து கொண்டே இருங்கள். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகைமை நிலை, தொல்லைகள் எல்லாமே அகலக்கூடிய அதிர்ஷ்டமும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மனதில் புதிய புதிய லட்சியங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. ஆனா சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக இன்றைய தினத்தை வந்து இங்க மாற்றிக்கொள்ள நீங்கள் எல்லாரோடைய இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அமைதி கண்டிப்பாக தேவை. பயணங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பயணங்களை நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அந்த பயணங்கள் மூலமாக ஏற்படும். புதிய புதிய பொருட்கள் எல்லாம் உங்களால் இப்போது வாங்க முடியும். உங்களது பெற்றோர்கள், தாய் தந்தை வழியில உங்களுக்கு நல்ல ஆதரவு பெருகும். வீடு பராமரிப்பு செய்யணும் அப்படின்னா அதுக்குண்டான ஐடியாக்கள் புதிதாக நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் அது குறித்த முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். உங்க வியாபாரத்தை பெருசா மாத்தணும் அப்படின்னா புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கணும்னாலும் சரி, அல்லது உங்க பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துதல் செய்யணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் சரி, இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். உங்களது வியாபார விரிவாக்கம் சம்பந்தமான பணிகள் அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக நல்லபடியாக முடியுங்க. அதை இன்னைக்கு சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அது வியாபாரம் மட்டுமல்ல, உத்தியோகத்திலும் உங்கள் குடும்ப உறவினர்கள் மத்தியிலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வந்து உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படும். எனவே அதன் மூலமாக அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். சும்மா இருந்துட்டு நீங்க அந்த நல்ல வாய்ப்புகள் வந்து வீணடிக்க கூடாதுங்க. இந்த தினம் சமயோசிதமான புத்தி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்க வேலைகளை பற்றி நல்ல ஒரு புரிதலும் உங்களுக்கு அதிகமா இருக்கிறதுனால அது உங்க காரியங்களை சிறப்பாக நீங்க வெற்றிகரமாக முடிப்பதற்கான ஒரு காரணியாக அமைதி தர காத்திருக்குங்க. ஸோ பொறுமையாக நிதானித்து அமைதியாக வேலை செய்யுங்கள். இன்றைய தினம் வெவ்வேறு வகையில புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு உதயமாகும். அதை சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். உங்களால உங்க காரியங்களை சிறப்பாக வெற்றிகளை பெற்று நல்ல புகழை நீங்கள் அடைய முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் பெஸ்டான ஒரு நாளாக அமைதுங்க. உங்க காதலருடன் நீங்கள் அன்பின் ஆனந்தத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே காதலருடன் நீங்கள் முடிந்த அளவுக்கு நேரத்தை அதிகமாக செலவிடலாம். உங்களுக்கு நல்ல இனிமை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தினம் வியாபாரிகள் எங்கேயாவது புத்திசாலித்தனமான முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கன்சல்ட் பண்ணி நீங்க பெஸ்ட்டான ஒரு இடத்துல முதலீடு பண்ணி நல்ல லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு இது கண்டிப்பாக ஒரு உகந்த ஒரு நாளாக, சிறப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்க பணத்தை எங்க நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்தா நீங்க பெரிய பெரிய லாபத்தை வந்து அடைய முடியுங்க. மாலை நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க ஜாலியாக பொழுதை கழிக்கலாம். அது உங்களுக்கு அதிகமான நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் ஏதாவது வரக்கூடிய விடுமுறைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான பிளானை நீங்க உருவாக்கி கொள்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணிகளில் உங்க சீனியர்கள் எல்லாருமே ஒரு சிறப்பான ஒரு தேவதை போல உங்களை நடத்துவாங்க. அதிகமான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கு உங்க அலுவலக பணிகளுக்கூடிய ஆதரவும் கண்டிப்பாக ஒரு காரணமாக அமையுங்க. இந்த தினம் பயணங்கள் போது புதிய புதிய இடங்களை நீங்க சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அந்த மாதிரி பயணங்களின் போது சில முக்கியமான நபர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இந்த தினம் சிறப்பான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையின் ஸ்பெஷலான அட்டென்ஷனை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இந்த தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிய லட்சியங்களை உருவாக்கி நீங்க இந்த தினம் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள், புகழ், செல்வாக்கு எல்லாமே சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். கேட்ட உதவிகள் எல்லாமே கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் புதிய லட்சியங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நீங்கள் டிராவல் பண்றது மூலமாக நல்ல ஆதாயம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கக்கூடிய பொருட்சேர்க்கை நிறைந்த நாள் இன்றைய தினம். லட்சியங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நல்ல உதவிகள் கேட்ட இடத்துல இருந்து கிடைக்குங்க. குறிப்பாக உங்க தாய் தந்தர் வழியில உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்க வீட்டை பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியாக்கள் இன்னைக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க ஏற்பாடுகள் வந்து நீங்க தாராளமாக செய்யலாம். வீடு பராமரிப்பு தொடர்பான பணிகளை நீங்க செய்யலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்க வியாபாரத்தை பெருசா மாத்துறதுக்கான நேரம் இதுங்க. அபிவிருத்தி பண்ணுங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெருசா விரிவாக்கம் பண்ண முடியும். அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உங்க திறமைகளை வெளிப்படுத்த ரெடியா இருங்க. இந்த தினம் அமைதியோடு பொறுமையோடு செயல்படுங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்துங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.